இந்த பாருங்க, இன்னைக்கு நம்ம வசந்தன் கோவுக்கு வசந்தன் கோ விருத்தாச்சலத்திற்கு வாட்ச் வாங்க வந்திருக்கோம். இந்த வாட்ச் வந்து smartwatch. இது வந்து மூவாயிரத்துக்கு மேலே தான் இருந்தது. இவங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு அடிமட்ட விலையில் ஆதாயத்துக்கு அளிக்கிறாங்க அனைவருக்கும். அதனால் காலம் கிடைக்கும் போது இந்த கடைக்கு வந்து இந்த கடிகாரத்தை வாங்கி களிப்பாக கொண்டாடுங்கள் காலத்தை என்று இந்த காணொலியில் கூற விரும்புகிறேன். இந்த பாருங்க, இது ஸ்மார்ட் வாட்சு. இது உள்ளே இருக்குது அந்த வாட்ச் தான் இது. இதில் நிறைய ஆப்பு நம்ம செல்லில் கனெக்ட் செய்து எல்லாம் பேசிக்கலாம். நம்ம செல்லையும் அந்த ஸ்மார்ட் வாட்சையும் ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணிட்டு நம்ம கடிகாரத்திலேருந்து நம்ம கால் பேசிக்கலாம். கைபேசியில் கால் மாதிரி ஒரு பத்து மீட்டர் பதினஞ்சு மீட்டர் தொலைவில் நம்ம கைபேசி இருக்கிற போது ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஒரு நெக் பேண்ட் ஹெட்ஃபோனும் தராங்க ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு. ஆக காலமாக காலமாக கருவியுடைய தொழில்நுட்பம் சீக்கிரமாக இருக்கிறதுனால கம்மியான விலைக்கு அனைத்து கடிகாரமும் திறமை கடிகாரம். அது மூவாயிரம் ஐயாயிரத்துக்கு கீழே ஸ்மார்ட் வாட்ச் கிடைக்காது. இங்கே ரெண்டு பொருள் கொடுக்குறாங்க ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு. வசந்தன் கோ விருத்தாச்சலம். நம்ம வாங்க வந்தோம். அப்போது படமாக மட்டும் காணொலியை பார்க்க முடியும். இதான் உங்கள் கடை உள்ள நம்ம ரெண்டு பேரும் தான் வாங்குவோம் வாட்ச்.